ஹலோ குட்டி பிள்ளைகளா, என் பேரு டாஃப்னி. மீண்டும் ஒரு குழந்தைகள் வேதாகம நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கொடுத்துட்டு வர சப்போர்ட்காகவும் என்கரேஜ்மெண்ட்காகவும் கூட நான் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபிங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. தேவனுடைய வார்த்தைகளை நிறைய பேருக்கு, குறிப்பா குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார். ஆமேன். ஒருவேளை இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு தெரியும். சரியா? இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? போன எபிசோட்ல ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ரொம்ப வயதான காலத்துல ஈசாக்கு பிறந்ததை பார்த்தோம். அது மட்டும் இல்லாம ஆபிரகாமுக்கு இரண்டாவது மனைவியான ஆகாரும் அவங்களுக்கு பிறந்த இஸ்மவேலும் வெளியேற்றப்பட்டதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இப்ப பார்ப்போம். ஈசாக்கு கொஞ்சம் பெரிய பையனா வளர்ந்துட்டாங்க. எத்தனை வயதுன்னு குறிப்பா வேதத்துல இல்ல. ஆனா வேத ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஈசாக்குக்கு 13லேருந்து 20 வயது ஆன போது இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் ஆபிரகாம ஆண்டவர் சோதிச்சாங்க. சோதிக்கிறதுனா என்ன தெரியுமா? டெஸ்ட் பண்றது. ஆபிரகாமுக்கு தன் மேல எவ்வளோ நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சோதித்து பார்க்க நினைச்சாங்க. ஆண்டவர் ஆபிரகாமே அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆபிரகாம் இதோ இருக்கே ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னாங்க, உன் மகனும் உனக்கு ஒரே பிள்ளையுமா இருக்கிற உன் செல்ல பையனான ஈசாக்க நீ கூட்டிக்கிட்டு மோரியா தேசத்துக்கு போ. அங்க நான் உனக்கு காட்ட போகிற ஒரு மலை மேல அவனை எனக்கு தகன பலியாக கொடு அப்படின்னாங்க. தகன பலினா என்ன தெரியுமா? பலியிடுகிற அந்த உயிரினத்தை வெட்டி அதை அப்படியே நெருப்புல எரிச்சிடுவாங்க. அதுக்கு பேரு தான் தகன பலி. ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். நம்மளா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்? 100 வயசுல எனக்கு எத்தனையோ வருஷம் காத்திருந்து பிறந்த மகனை எப்படி பலியிட சொல்வீங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஆண்டவரை கேள்வி கேட்டிருப்போம்ல. ஆனா ஆபிரகாம் அப்படி பண்ணல. காலையிலே எந்திரிச்சு தன்னோட கழுதையை தயார் பண்ணி 2 வேலைக்காரர்களையும் ஈசாக்கையும் கூட்டிக்கிட்டு தகனபலி செலுத்த கட்டைகளையும் பிளந்து எடுத்துக்கிட்டு தேவன் குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனாங்க. மோரியா மலைக்கு போறதுக்கு அவங்க 55 மைல் தூரம், அதாவது கிட்டத்தட்ட 88 கிலோமீட்டர்.
அவ்வளோ தூரம் அவங்க பிரயாணம் பண்ண வேண்டியிருந்தது. நடந்து தானே அந்த காலத்துல போவாங்க. அதனால 3 நாள் பிரயாணம் பண்ண வேண்டியது இருந்தது. 3 நாள் கழிச்சு ஆண்டவர் சொன்ன அந்த மலை ஆபிரகாமுடைய கண்களுக்கு பட்டது. ஆபிரகாம் அவங்க வேலைக்காரங்களை பார்த்து, நீங்க கழுதையை நிறுத்திக்கிட்டு இங்கேயே காத்திருங்க, நானும் என் பிள்ளையும் அந்த இடத்துக்கு போய் ஆண்டவரை தொழுதுட்டு திரும்பி வருவோம் அப்படின்னாங்க. ஆபிரகாம் தகன பலிக்காக வைத்திருந்த கட்டைகளை ஈசாக்கு மேல வச்சு தன்னோட கையில நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கிட்டு ஈசாக்கோட மலை மேல ஏறுனாங்க. அப்ப ஈசாக்கு ஆபிரகாமை பார்த்து, அப்பா, நெருப்பும் கட்டையும் இருக்கு, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தன்னோட தகன பலிக்கான ஆட்டுக்குட்டிய பார்த்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 2 பேரும் அந்த மலை மேல ஏறி தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி இருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் செல்ல மகனான ஈசாக்க கட்டி அந்த பலிபீடத்துல அடுக்கி இருந்த கட்டைகள் மேல படுக்க வச்சாங்க. அன்பான தன்னுடைய மகனை வெட்ட ஆபிரகாம் கத்திய எடுத்தாங்க. அப்ப வானத்துல இருந்து ஆண்டவர் ஆபிரகாமே ஆபிரகாமே அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆபிரகாம், இதோ இருக்கே ஆண்டவரே அப்படின்னு பதில் சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னாங்க, பிள்ளை மேல கைய வைக்காத, அவனை எதுவும் செய்யாத, உன்னுடைய ஒரே மகன்னு கூட பார்க்காம எனக்காக அவனை ஒப்பு கொடுத்ததுனால நீ ஆண்டவருக்கு பயப்படுறவன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆபிரகாம் அப்ப புதர்ல கொம்புகள் சிக்கி இருந்த ஒரு ஆட்டுக்கடாவை பார்த்தாங்க. அதை பிடிச்சு தன்னுடைய மகனுக்கு பதிலாக தகன பலியா ஆபிரகாம் செலுத்தினாங்க. அப்ப ஆபிரகாம் ஆண்டவருக்கு யெகோவா ஈரே அப்படின்னு பேரு வச்சாங்க. யெகோவா ஈரேனா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லா தேவைகளையும் பார்த்து கொள்ளும் தேவன் அப்படின்னு அர்த்தம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு வழக்கு சொல் வந்தது. அப்படின்னா ஆண்டவர் நம்ம தேவைகளை பார்த்துக்குவார்னு அர்த்தம். அதுக்கப்புறம் 2வது தடவை ஆண்டவர் வானத்திலேருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன்னுடைய ஒரே மகன்னு கூட பார்க்காம அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்ததுனால உன்னை அதிகமா ஆசீர்வதிச்சு உன் சந்ததிய வானத்துல உள்ள நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் அதிகமாய் பெருக பண்ணுவேன். சத்துருக்களுடைய இடங்களை உன் சந்ததியார் சொந்தமாக்கிக்குவாங்க. அது மட்டும் இல்லாம நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால உன் சந்ததியினால பூமியில உள்ள எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னாங்க. ஆபிரகாம் ஈசாக்கோட தன் வேலையாட்கள் இருந்த இடத்துக்கு திரும்பி வந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து திரும்பி அவங்க இடத்துக்கே பயணப்பட்டாங்க. நல்லா இருந்ததா இன்னைக்கு நம்ம பார்த்த வேதாகம நிகழ்வு? இப்ப இந்த நிகழ்வை நம்ம ஆழமா பார்ப்போம்.
முதல்ல ஆபிரகாமோட செயலை ஆராய்ந்து பார்ப்போம். 13வது எபிசோட்ல நம்ம சோதோம் குமோரா நிகழ்வை பார்த்தோம், ஞாபகம் இருக்கு இல்லையா? அப்ப ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட எப்படி கெஞ்சினாங்க. ஆனா ஆபிரகாம் கிட்ட உன்னோட செல்ல மகனான ஈசாக்க பலியிடு அப்படின்னு ஆண்டவர் சொன்னபோது ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டாரா, கெஞ்சினாரா? இல்லையே. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆபிரகாமுக்கு ஆண்டவர் மேல அவ்வளோ விசுவாசம். ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கார், ஈசாக்கு மூலமா என் சந்ததி பெருகும்னு. அதனால கண்டிப்பா ஈசாக்குக்கு ஒன்னும் ஆகாது, அவன் செத்தே போயிட்டா கூட ஆண்டவர் அவனை உயிரோட எழுப்புவார்னு ஆபிரகாம் விசுவாசிச்சாங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வசனம் வரை பார்த்தீங்கன்னா, மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்டபோது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனை பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான் அப்படின்னு வாசிக்கிறோம். எவ்வளோ விசுவாசம் பார்த்தீங்களா? அதனாலதான் ஈசாக்க பலியிட மோரியா மலையில ஏறும் முன்னாடி வேலையாட்கள் கிட்ட நானும் என் மகனும் ஆண்டவரை தொழுதுட்டு திரும்பி வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, ஈசாக்கு ஆபிரகாம் கிட்ட பலி செலுத்த போற ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு கேட்டபோது கூட, மகனே பலிக்கான ஆட்டை கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆபிரகாமுடைய விசுவாசத்தின்படியே அவருக்கு நடந்தது. பாத்தீங்களா? ஈசாக்க உயிரோட பெற்றுக்கொண்டது மட்டும் இல்ல, பலிக்கான ஆட்டையும் ஆண்டவரே கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்களே பார்த்துக்கிட்டாங்க இல்லையா? மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாத்தீங்களா? கடுகு எவ்வளோ குட்டியா இருக்கும், அந்த அளவு விசுவாசம் இருந்தா எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்கல்ல. ஆபிரகாம போல ஆண்டவர் மேல உறுதியான விசுவாசம் வைப்போமா? அடுத்தது ஈசாக்குடைய செயலை பத்தி பார்ப்போம். ஆபிரகாம் காலத்துல அந்நிய தேவர்களை வணங்குறவங்க நரபலி, அதாவது மனுஷங்களை பலியா கொடுக்கிற வழக்கம் இருந்தது. நம்ம ஆண்டவர் நரபலியை விரும்புகிற தேவன் கிடையாது. ஆனாலும் ஆபிரகாம சோதிக்கிறதுக்காக ஈசாக்க பலியா கொடு அப்படின்னு கேட்டாங்க.
ஈசாக்கு நல்ல புத்திசாலியான பையன் பாத்தீங்களா? உங்களை மாதிரி தான் குட்டி பிள்ளைகளா, ரொம்ப ஸ்மார்ட். பலி கொடுக்க நெருப்பு இருக்கு, விறகு இருக்கு, கத்திய கூட அப்பா வச்சிருக்காங்க. ஆனா பலிக்கான ஆட்டுக்குட்டி இல்லை அப்படின்னு உடனே ஈசாக்குக்கு சந்தேகம் வருது. அதனாலதான் பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க. நான் முதலையே சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சியின் போது ஈசாக்குக்கு 13லேருந்து 20 வயது தான் ஆகியிருந்தது. ஒரு பலமுள்ள வாலிப பையனா இருந்திருப்பாங்க. அப்ப ஆபிரகாமுக்கு என்ன வயது இருந்திருக்கும்? 113லேருந்து 120 வயது. அவ்வளோ வயதானவங்களா இருந்தாங்க. ஈசாக்கு நினைச்சிருந்தா ஆபிரகாமை விட்டுட்டு ஓடி போய் தப்பிச்சிருக்கலாம். ஆபிரகாமால கண்டிப்பா பிடிக்கவே முடிஞ்சிருக்காது. ஆனா அப்படி பண்ணாங்களா? இல்ல, அப்பாவுடைய சித்தத்துக்கு பணிஞ்சாங்க. எவ்வளோ அருமையான மகன் பாத்தீங்களா பிள்ளைகளா? இதே போலதான் ஏசப்பாவும் பிதாவானவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய உயிரை நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில தந்தாங்க. ஈசாக்குக்கு பதிலா பலியா ஒரு ஆடு இருந்தது. ஆனா நம்முடைய பாவங்களை போக்குறதுக்கான பலியா அந்த ஆட்டுக்குட்டியா ஏசப்பாவே மாறிட்டாங்க. ஏசப்பாவுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்கு நிவாரணமா சிந்தி நமக்கு ரட்சிப்பு அப்படிங்கிற கிஃப்டை கொடுத்துருக்காங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல அதை பார்க்கிறோம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே அப்படின்னு வாசிக்கிறோம்ல. ஏசப்பா நம்ம பாவங்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுக்கலனா நம்முடைய பாவங்களுக்கான தண்டனைய நரகத்துல நம்மளே செலுத்த வேண்டியது இருந்திருக்கும். ஏசப்பா கொடுத்த ரட்சிப்பு அப்படிங்கிற கிஃப்டுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோமா? அடுத்தது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த சோதனையை பத்தி பார்ப்போம். ஆபிரகாம் தன்னுடைய செல்ல மகனை பலி கொடுக்கணும். அதுவும் 3 நாள் பிரயாணம் பண்ணி மோரியா மலைக்கு போய் தகன பலியா கொடுக்கணும்னு ஆண்டவர் சொன்னாங்க. கேட்கும் போதே பயமா இருக்குல்ல? ஆனா பாருங்களேன், ஒரு நகை கீறல் கூட ஈசாக்கு மேல ஆண்டவர் படவிடல. பிள்ளைய ஒன்னும் பண்ணாதன்னு ஆண்டவர் தடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஈசாக்குக்கு பதிலா பலியாக வேண்டிய ஆட்டை ஆபிரகாமும் ஈசாக்கும் போறதுக்கு முன்னாடியே அனுப்பி முள்ளுல மாட்டி தயாரா வச்சிருந்தாங்க. நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன் யெகோவா ஈரே அப்படின்னு ஆபிரகாம் ஆண்டவருக்கு பேர் வச்சது எவ்வளோ பொருத்தமானது இல்லையா?
அவ்வளோ கரிசனையான தேவன் ஏன் சோதனைகளை அனுமதிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன் தெரியுமா? நம்மளை இன்னும் விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா மாத்ததான். இப்ப ஒரு 20 சிட்டப்ஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். ப்ராக்டிஸ் இல்லாமல் செஞ்சீங்கன்னா ஒரு 6-7 சிட்டப்ஸ் பண்ண உடனே ரொம்ப டயர்டாகி காலெல்லாம் வலிக்கும். ஆனால் டெய்லி கஷ்டப்பட்டு செஞ்சுட்டே வந்தா கொஞ்சம் கொஞ்சமாக பலம் கூடி 100 சிட்டப் கூட ஈஸியாக பண்ணிடுவீங்க. சோதனைகளை ஆண்டவர் அனுமதிக்கிறது நம்மளை பலப்படுத்த தான். ஆனால் நம்மளால முடியாத அளவு சோதனைகள் வரும்போது ஆண்டவர் நம்மளை கிருபையால பாதுகாப்பாங்க. அதத்தான் நம்ம சங்கீதம் 94:18 பார்க்கிறோம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம கால் சறுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், முடியல ஆண்டவரே அப்படின்னு சோதனையின் போது கூப்பிட்டோம்னா ஆண்டவர் யெகோவா ஈரேவா இருந்து நமக்கு தேவையான உதவியை செஞ்சு நம்மளை காப்பாத்துவாங்க. என்ன குட்டி பிள்ளைகளா, உங்களுக்கு இந்த வேதாகம நிகழ்வு பிடிச்சிருந்ததா? நீங்க எவ்வளோ கவனமா இந்த வேதாகம நிகழ்வை கவனிச்சிருக்கீங்கன்னு பாக்குறதுக்கு நான் 2 கேள்விகள் உங்ககிட்ட கேட்க போறேன். முதல் கேள்வி, ஈசாக்க பலியிட ஆண்டவர் எந்த தேசத்துக்கு ஆபிரகாம போக சொன்னாங்க? அது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, யெகோவா ஈரே அப்படின்னு ஆபிரகாம் ஆண்டவருக்கு ஒரு பேர் வச்சாங்க, அந்த பேருடைய அர்த்தம் என்ன? இந்த 2 கேள்விகளுக்கான பதிலை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் சரியான பதில் சொல்வீங்கன்னு நான் ஆவலா பார்ப்பேன். போன எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள் இதோ. 5 பேர் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. சசி, ஹரிணி, அத்தீனா, லின்ஷியா, வினிஷா இவங்க தான் சரியான பதில் சொல்லியிருக்கிறீங்க. Good job viewers, God bless you. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வேதாகம நிகழ்வு வேதாகமத்துல எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல வருது. அதை படிச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். மீண்டும் இன்னொரு வேதாகம நிகழ்வோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க வேதாகமத்தை தொடர்ந்து வாசிங்க. Thank you kids. Bye bye.